எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Rusi O Rusi. இன்னைக்கு நம்ம ருசியோ ருசி சேனலில் பார்க்க போகிறது 5 முக்கியமான விசேஷங்களோடு சேர்ந்து வரக்கூடிய வைகாசி அமாவாசையினுடைய சிறப்புகள் என்ன, இந்த குறித்த நன்னாளன்னைக்கு நம்ம எந்த மாதிரியான வழிபாட்டு முறையை கடைபிடிக்கும் பொழுது முன்னோர்களுடைய ஆசையானது பரிபூரணமாக கிடைக்கும், பித்ருதோஷத்திலிருந்து விடுபட முடியும், சனி பகவானால் ஏற்படக்கூடிய பாதகங்கள்லேருந்து விடுபட முடியும் அப்படிங்கிறதுக்கு உண்டான அனைத்து விதமான தகவல்களையும் தான் நம்ம இன்னைக்கு இந்த பதிவின் மூலியமாக தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் எந்த ஒரு சின்ன தகவலையுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க முடியும். இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். முதல்ல நம்ம இந்த 5 விசேஷங்கள் என்னென்ன அப்படிங்கிறத வரிசைப்படுத்தி பார்த்துக்கலாமா? பொதுவாக அமாவாசை அப்படின்னு சொல்லும் பொழுது அது ஒவ்வொரு கிழமையோடும் சேர்ந்து வரும் பொழுது தனித்துவமான சிறப்புகள் இருக்குது. அப்படி அந்த விதத்தில் திங்கக்கிழமையோடு அமாவாசை சேருது அப்படின்னு சொல்லும் பொழுது அதை சோமவார அமாவாசை அப்படின்னு சொல்லுவோம், amasomavaraamavasai அப்படின்னு சொல்லுவோம். அடுத்ததாக இரண்டாவது பார்த்தீங்கன்னா இந்த குறித்த நாளன்னைக்கு தான் கார்த்திகை விரதமும் சேர்ந்து வருது. கார்த்திகை அப்படின்னு சொன்னாலே அது முருகப்பெருமானுக்கு உகந்த நட்சத்திரம் இல்லைங்களா? இப்படி முன்னோர் வழிபாடு செய்யக்கூடிய நாள் அன்னைக்கு நம்ம முருகப்பெருமானையும் சேர்த்து வணங்கணும் அப்படின்னு சொன்னால் எல்லா விதமான தீவினைகளையும் விலக்கி நல்லவைகள் அனைத்துமே பெறுவதற்குண்டான அருளை முருகப்பெருமானும் வழங்குவார் அப்படின்னு சொல்லி நம்பப்படுது. அடுத்ததாக மூன்றாவது முக்கியமான விசேஷம் என்ன அப்படின்னு பார்த்தா savithiriviratham. savithiriviratham அப்படின்னா என்ன, இந்த சாவித்திரி விரத நாளன்னைக்கு எந்த மாதிரியான வழிபாட்டு முறைகளை கடைபிடிக்கணும், பெண்கள் எந்த குறித்த செயலை செய்யும் பொழுது குடும்பம் செழிப்படைவதற்குண்டான அருள் கிடைக்கப்பெறும் அப்படிங்கிறத நான் சொல்லியிருக்கிறேன், கவனமாக கேளுங்க. அடுத்ததாக நான்காவது முக்கியமான விசேஷம், சனி பகவானுடைய அவதார திருநாள் அப்படின்னு பார்த்தா அதை இந்த வைகாசி அமாவாசை நாளன்னைக்கு சொல்வாங்க. சனி ஜெயந்தி நமக்கு அனுஷ்டிப்பது மே 27 அப்படின்னு சொல்லி இருந்தாலுமே அமாவாசை நாளன்னைக்கும் நம்ம சனி பகவானை சேர்த்து வணங்கணும் அப்படின்னு சொன்னால் கட்டாயம் அதனால நமக்கு எல்லா விதமான சனி பகவானால் ஏற்படக்கூடிய எல்லா விதமான பாதகங்களிலிருந்தும் விடுபடுவதற்குண்டான அருள் கிடைக்கப்பெறும் அப்படின்னு சொல்லி நம்பப்படுது. அடுத்ததாக ஐந்தாவது முக்கியமான விசேஷம், எந்த ஒரு அமாவாசைக்குமே இல்லாத ஒரு தனி சிறப்பு இந்த வைகாசி அமாவாசைக்கு இருக்குன்னே சொல்லலாம். இந்த வைகாசி அமாவாசையை ஜேஷ்ட அமாவாசை அப்படின்னு சொல்லி அழைப்பாங்க. இப்படி இந்த நாளன்னைக்கு நம்ம ஒரு சில குறிப்பிட்ட செயல்கள் செய்தோம் அப்படின்னு சொன்னால் கட்டாயம் நமக்கு சகல விதமான நன்மைகளும் வந்தடையும். அதை பற்றின விளக்கத்தையும் நம்ம போக போக தெரிஞ்சுக்கலாம். இப்போ நம்ம இந்த நாளுக்குண்டான சிறப்புகள் என்ன அப்படிங்கிறத பார்த்தோம் இல்லைங்களா? இந்த 5 சிறப்புகளை தாங்கி வரக்கூடிய இந்த வைகாசி அமாவாசை நமக்கு வரக்கூடிய நாள் பார்த்தீங்கன்னா திங்கட்கிழமை, அதாவது மே 26ஆம் தேதி வருது. எந்த நேரத்தில் நமக்கு இந்த அமாவாசை திதி தொடங்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மே 26ஆம் தேதி காலையில் 11:31க்கு அமாவாசை திதியானது தொடங்கி மே 27ஆம் தேதி காலையில் 9:09 வரைக்கும் நமக்கு இந்த திதியானது நீடித்திருக்கு. சிவபெருமானுக்குரிய திங்கட்கிழமை, முருகப்பெருமானுக்குரிய கிருத்திகை நட்சத்திரத்தோடு இணைந்து வரக்கூடிய இந்த ஜேஷ்ட அமாவாசை அப்படிங்கிறது ரொம்பவுமே ஒரு சிறப்புக்குரிய நாளாக பார்க்கப்படுது. பொதுவாக அமாவாசை அப்படின்னு சொல்லும் பொழுது நம்ம ஞாபகத்தில் வரக்கூடியது, அதாவது முன்னோர்களுக்குண்டான வழிபாடு அப்படின்னு சொல்லும் பொழுதே நம்ம ஞாபகத்தில் வரக்கூடியது தை அமாவாசை, ஆடி அமாவாசை, புரட்டாசி அமாவாசை. இப்படி இந்த 3 அமாவாசைகள் மட்டும் இல்லாமல் இந்த வைகாசி அமாவாசை, அதாவது ஜேஷ்ட அமாவாசை நாளன்னைக்கு முன்னோர்கள் பூமிக்கு வருவதா ஒரு ஐதீகம் இருக்கு.
இப்படி இந்த நாளன்னைக்கு நம்ம பித்ரு பூஜை செய்தோம் அப்படின்னு சொன்னாலே பித்ருதோஷ சாந்தியானது கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த நாளில் செய்யக்கூடிய தர்ப்பணம், பித்ரு பூஜை, இதன் மூலியமா முன்னோர்களுடைய ஆன்மாவானது சாந்தி அடையும் அப்படின்னு சொல்லி நம்பப்படுது. முன்னோர்களின் ஆன்மா நம்மை வாழ்த்தும் பொழுது கண்டிப்பாக நமக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய பித்ரு தோஷத்திலிருந்து விடுபடுவதற்குண்டான அருள் கிடைக்கும், துன்பங்கள் குறையும், நல்ல நன்மைகள் நம்மளை நாடி வரும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் வட் சாவித்திரி விரதமானது இந்த குறிப்பிட்ட ஜேஷ்ட அமாவாசை நாளின் பொழுது தான் கடைபிடிக்கப்படுது. இந்த வட் சாவித்திரி விரதம்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சத்தியவான் சாவித்திரி இவங்களை பற்றி தெரியாதவங்க யாருமே இருக்க முடியாது. சத்தியவானுடைய மரணத்தை கடவுளிடமிருந்து காப்பாற்றிய சாவித்திரியின் புனிதமான செயலை நினைவு கூறக்கூடிய ஒரு அற்புத விரதங்களில் ஒன்று தான் வட் savithiriviratham. திருமணமான பெண்கள் தன்னுடைய கணவரின் நீண்ட ஆயுளுக்காகவும் நல்ல ஆரோக்கியத்திற்காகவும் வேண்டி இருக்கக்கூடிய விரத வகைகளில் இதுவும் ஒன்று. இப்போ வட மாநிலங்களில் பார்த்தீங்க அப்படின்னாக்கா இந்த ஒரு குறித்த நாளின் பொழுது திருமணமான பெண்கள் காலை நேரத்தில் விரதத்தை தொடங்குவது, அனைத்து விஷயங்களுமே கடைபிடிப்பது அப்படிங்கிறத செய்து மாலை நேரத்தில் சாவித்திரி பூஜை அனைத்துமே செய்து முடிப்பது அப்படிங்கிறத கடைபிடிப்பாங்க. இந்த விரத முறை பற்றி தெரியும், நான் இதுக்கு முன்னாடி பின்பற்றி இருக்கிறேன் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க தாராளமாக தொடர்ந்து பின்பற்றுவது அப்படிங்கிறத செய்துக்கலாம். அதை பற்றின விளக்கங்கள் தெளிவுகள் எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லக்கூடியவங்க நான் சொல்லக்கூடிய விஷயங்களை மட்டுமே கடைபிடித்து செய்தாலே போதும், கண்டிப்பாக நமக்கு அந்த குறிப்பிட்ட நாளுக்குண்டான பூஜை பலன்கள் முழுவதுமே கிடைக்கும். உங்களுடைய இஷ்ட அம்பாளுடைய திருவுருவப்படம் வீடுகளில் இருக்கும் இல்லைங்களா, அந்த அம்பாளுடைய திருவுருவப்படத்தை முழுவதுமே சுத்தப்படுத்தி மஞ்சள் குங்குமத்தால் பொட்டு வைத்து ஒரு மஞ்சள் கிழங்குல மஞ்சள் கயிறை வந்து நீங்கள் கட்டி மாலையாக அணிவிப்பது அப்படிங்கிறத செய்திருங்க. இது கூடவே நல்ல வாசனையுள்ள மலர்களை கொண்டு அலங்கரிப்பது அப்படிங்கிறத செய்யணும். இப்படி நம்ம செய்துட்டு அம்பாளுக்கு பிடித்த நெய்வேத்தியங்கள் அனைத்தையுமே மாலை நேரத்தில், அந்த அமாவாசை அப்படின்னு சொல்லும் பொழுதே காலையில் முன்னோர்களுக்கு உண்டான வழிபாடு, திதி தர்ப்பணம் கொடுப்பது, மதிய நேரத்தில் படையலிட்டு வழிபடுவது அப்படிங்கிற விஷயங்கள் அனைத்துமே செய்துட்டு இது மாலை நேரத்தில் நான் சொல்கிற விஷயங்கள் அனைத்தையுமே மாலை நேரத்தில் கடைபிடிப்பது அப்படிங்கிறத செய்யணும். அப்போ அம்பாளுக்கு உகந்த நெய்வேத்தியங்கள் அனைத்தையுமே செய்து வைத்து வணங்கிட்டு இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த ஒரே விஷயத்தை தங்களுடைய கணவனுடைய கையால் செய்து கொள்ளும் பொழுது கட்டாயம் மாங்கல்ய பலம் கூடும். இதனால் எப்பயுமே வீட்டில் சந்தோஷம் சுபிக்ஷம் நிறைவதற்குண்டான அருள் கிடைக்கும். என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வழிபாடு அனைத்துமே செய்து தீபதூப ஆராதனை அனைத்துமே காண்பித்து முடிச்சதுக்கு அப்புறமா திருமணமான பெண்கள் பொதுவாகவே 3 இடங்களில் குங்குமத்தால் திலகமிடுவது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்புக்குரியது இல்லைங்களா. நெற்றியில, நெற்றி வகுடு, திருமாங்கல்யம் இந்த 3 இடங்களில் குங்குமம் வைப்பது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்புக்குரிய செயலாக பார்க்கப்படுது. இப்படி இந்த நாளன்னைக்கு மாலை நேரத்தில் நீங்கள் வழிபாடு அனைத்துமே செய்து முடிச்சதுக்கப்புறமா உங்களுடைய கணவர் கையால் இந்த 3 இடங்கள்லையுமே குங்குமம் இட்டுக்கொள்வது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. இப்படி செய்யும் பொழுது கட்டாயம் மாங்கல்ய பலம் கூடும். உங்கள் கணவர் மேற்கொள்ளக்கூடிய எந்த ஒரு முயற்சியாக இருந்தாலுமே அது வெற்றியாய் அமைவதற்குண்டான அருள் கிடைக்கும். அடுத்தபடியாக இந்த குறிப்பிட்ட நாளன்னைக்கு தான் முருகப்பெருமானுக்குரிய நட்சத்திரமான கார்த்திகை நட்சத்திரம் வருது. பொதுவாகவே கிருத்திகை நட்சத்திரம் அப்படின்னு சொல்லும் பொழுதே நிறைய பேர் விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபடுவது அப்படிங்கிறத செய்வாங்க. இந்த வைகாசி கிருத்திகை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு சிறப்புக்குரிய நாள். வைகாசி மாதத்தில் வரக்கூடிய விசாக நட்சத்திர நாளன்னைக்கு தான் முருகப்பெருமான் அவதரித்தார் இல்லைங்களா. அதனாலேயே இந்த வைகாசி மாதத்தை முருகப்பெருமானுக்குரிய மாதம் அப்படின்னு கூட சொல்லி அழைப்பாங்க.
எத்தனையோ கிருத்திகை நட்சத்திர நாளன்னைக்கு, அதாவது மாதம் மாதம் வரக்கூடிய கிருத்திகை நட்சத்திர நாளன்னைக்கு நீங்கள் விரதமிருந்து வழிபாடு மேற்கொண்டிருந்தாலுமே இந்த வைகாசி கிருத்திகை நட்சத்திர நாளின் பொழுது யாரொருவர் விரதமிருந்து முருகப்பெருமானை வழிபாடு செய்கிறாங்களோ கண்டிப்பாக அவர்களுக்கு எதிரிகளால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் அனைத்துமே நீங்கும், கடன் பிரச்சனை முழுவதுமே தீரும். நோய்களால் அவதிப்படுறீங்க அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த பிணிகள் விலகுவதற்குண்டான அருள் கிடைக்கும், எதிரிகளை வெல்லக்கூடிய ஆற்றல் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் குளம் தலைப்பதற்குண்டான அருளை முருகப்பெருமான் வழங்குவார் அப்படின்னு சொல்லி நம்பப்படுது. மேலும் இந்த குறித்த நாளன்னைக்கு முருகப்பெருமானுடைய திருநாமத்தை சொல்லி வழிபாடு செய்யக்கூடியவர்களுக்கு கண்டிப்பாக ஏதாவது ஒரு சில மனக்குழப்பங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லும் பொழுது, மனம் ஒரு அமைதியற்ற நிலையில இருக்கு அப்படின்னு சொல்லக்கூடியவர்களுக்கு மன அமைதி கிடைக்கணும் அப்படின்னு சொன்னா இதை விட ஒரு சிறப்பான நாள் இருக்கவே முடியாது. அதனால இந்த வைகாசி கிருத்திகை நாளன்னைக்கு கண்டிப்பா நீங்க முருகப்பெருமானுடைய திருநாமத்தை கட்டாயம் உச்சரிப்பது அப்படிங்கறத செய்யணும். கந்த சஷ்டி கவசம் படிக்கலாம், குமாரஸ்தவம் படிக்கலாம், கந்தர் அனுபூதி, கந்தர் கலிவெண்பா, கந்தர் அலங்காரம் இப்படி அனைத்தையுமே பாராயணம் செய்ய முடியும் அப்படின்னு சொன்னா தாராளமா செய்து முருகப்பெருமானுடைய பரிபூரண அருளை பெறலாம். திங்கக்கிழமையோடு சேர்ந்து வரக்கூடிய அமாவாசையை பொதுவாக அம்மா சோமவார அமாவாசை அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது சந்திரனுடைய ஆதிக்கம் மிகுந்த அமாவாசையும் சந்திரனுக்கு உகந்த திங்கக்கிழமையும் இணையக்கூடிய காரணத்தால இது அமா சோமவாரம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த குறித்த நாளன்னைக்கு அரச மரத்தை வழிபாடு செய்தோம் அப்படின்னு சொன்னா அதை ஸ்ரீமன் நாராயணனா பாவித்து 108 முறை வலம் வருவதன் பலனா நமக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய எல்லா விதமான தோஷங்களிலிருந்தும் சாபங்களிலிருந்தும் விடுபட முடியும் அப்படின்னு சொல்லி நம்பப்படுது. அம்மா அப்படின்னாலே அமாவாசை, சோமம் அப்படின்னு சொல்லும் பொழுது சோமவாரம். திங்கக்கிழமையில வரக்கூடிய அமாவாசையை அமா சோமம் அப்படின்னு சொல்லி அழைப்பாங்க. அரச மரத்துக்கு முக்கியத்துவம் தரக்கூடிய இந்த நாளின் பொழுது கோவில்களில் நடக்கக்கூடிய யாகத்திற்கு அமாவாசை அப்படின்னு சொல்லும் பொழுது நிறைய கோவில்களில் வந்து யாகம் நடத்துவது அப்படிங்கிறது செய்வாங்க. அப்படி அந்த யாகத்திற்கு நீங்கள் அரச மரத்தினுடைய குச்சிகளை வாங்கி தரும் பொழுது கண்டிப்பாக எப்பேற்பட்ட உடல் பிணிகள் இருந்தாலுமே அது அனைத்துமே விலகுவதற்குண்டான அருள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி நம்பப்படுது. குச்சிகளை வாங்கி தருவதோடு மட்டும் இல்லாமல் அந்த யாகம் நடக்கக்கூடிய சமயத்தில் அதில் பங்கெடுப்பது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. அஸ்வத்தம் அப்படிங்கிற அந்த சிறப்பு பெயரை கொண்டிருக்கக்கூடிய இந்த மரத்தை வலம் வந்து வழிபாடு மேற்கொள்ளும் பொழுது கண்டிப்பாக வணங்கியவர்களுடைய பாவங்கள் அனைத்துமே தீருவதற்குண்டான அருள் கிடைக்கப்பெறும் அப்படின்னு சொல்லி நம்பப்படுது. சோமவார அமாவாசையோடு இணைந்து வரக்கூடிய கிருத்திகை நட்சத்திரம் அப்படிங்கிறதால குழந்தை வரம் வேண்டுவோர் இந்த குறித்த நாளன்னைக்கு கட்டாயம் அரச மரத்தை வலம் வந்து வழிபட்டாலே குழந்தை பாக்கியமானது கிடைக்கப்பெறும் அப்படின்னு சொல்லி நம்பப்படுது. ஆண்கள் பெண்கள் யார் வேணாலுமே கண்டிப்பாக வலம் வருவது அப்படிங்கிறத செய்துக்கலாம். குழந்தை வரம் வேண்டி வலம் வரக்கூடியவங்க கண்டிப்பாக 9 முறை வலம் வருவது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. குழந்தை வரம் வேணும் அப்படிங்கிற அந்த கோரிக்கையை முன்வைத்து நான் சொல்லக்கூடிய இந்த மந்திரத்தை சொல்லிக்கொண்டே நீங்கள் வலம் வருவது அப்படிங்கிறத செய்யணும். மூலதோ பிரம்ம ரூபாய மத்தியதோ விஷ்ணு ரூபிணி அக்ரத சிவரூபாய விருக்ஷ ராஜ்யத்தே நம அப்படிங்கிற இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லிக்கொண்டே வலம் வருவது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. சின்னதாக ஒரு பேப்பரில் எழுதி வச்சுட்டு கூட நீங்கள் வலம் வரலாம். பொதுவாக அனைவருக்குமே இருக்கக்கூடிய ஒரு மனசங்கடம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சனி திசை நடக்குது அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த சனி பகவானால் ஏற்படக்கூடிய பாதகங்கள் ரொம்பவுமே எனக்கு முன்னேற்ற தடையாக இருக்குது. எந்த ஒரு விஷயத்தையுமே என்னால் முழு மனதோடு செய்ய முடியல, ஏதோ ஒரு குழப்பம், ஏதோ ஒரு தடை என்னுடைய வாழ்க்கையில் இருந்துகிட்டே இருக்குது, இதுக்கு எனக்கு ஏதாவது ஒரு தீர்வு வேணும் அப்படின்னு சொல்லும் பொழுது அதுக்கு வரமாய் அமைந்திருக்கக்கூடிய நாள் தான் சனி ஜெயந்தி. சனி ஜெயந்தி அப்படின்னு சொல்லும் பொழுது சனி பகவானுடைய அவதார திருநாளாக தான் சனி ஜெயந்தி அப்படின்னு சொல்லுவோம்.
அதனால் இந்த குறித்த நாளன்னைக்கு சனி திசை நடக்கக்கூடியவங்க இந்த அமாவாசை நாளின் பொழுது, வைகாசி அமாவாசை நாளின் பொழுது கட்டாயம் சனி பகவானுக்கு, நவ கிரகங்கள் இருக்கக்கூடிய சனி பகவானுக்கு எள் தீபம் ஏற்றுவது அப்படிங்கிறத செய்துக்கணும். கருப்பு எல்லை ஒரு கருப்பு துணியில சுத்திட்டு அதை நீங்கள் நல்லெண்ணெய் விட்டு அகல் தீபத்தில் வைத்து ஏற்றுவது அப்படிங்கிறத செய்துக்கலாம். அது மட்டும் இல்லாமல் தானங்களே சிறந்ததாக சொல்லப்படக்கூடிய அன்னதானத்தை மேற்கொள்ளணும். எள் சாதத்தை தானமாக வழங்குவது அப்படிங்கிறத செய்துக்கலாம். சாதாரணமாக வைகாசி அமாவாசை நாளின் பொழுது தான் சனி ஜெயந்தியானது கொண்டாடப்படும். நமக்கு இந்த அமாவாசை அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது மே 26ஆம் தேதி அதற்குண்டான விஷயங்கள் செய்தாலுமே இந்த சனி பகவானுக்குரிய வழிபாடுகள் அனைத்தையுமே மே 27ஆம் தேதி கடைபிடிப்பது அப்படிங்கிறத செய்யணும். ஏன்னா அந்த அமாவாசை தேதி நமக்கு மே 27ஆம் தேதி காலை நேரத்தில், அந்த அதிகாலை அப்படின்னு சொல்லக்கூடிய நேரத்தில் நீடித்திருக்கு அப்படிங்கிறதால சனி ஜெயந்தி கொண்டாடுவதற்கு உகந்த நாள்ல அது மே 27. இருந்தாலுமே வைகாசி அமாவாசை நாளின் பொழுது அரச மரத்தை வலம் வரக்கூடிய சமயத்தில் அரச மரத்தினுடைய வேர் பகுதிக்கு நீர் விட்டு தீபம் ஏற்றுவது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. குறிப்பிட்டு சனி திசை நடக்கக்கூடியவங்க இந்த செயலை செய்யும் பொழுது சனி பகவானால் ஏற்படக்கூடிய பாதகங்கள் வந்து விடுபடுவதற்குண்டான அருள் கிடைக்கும். இப்போ நம்ம இந்த பதிவின் மூலியமா 5 முக்கியமான சிறப்புகளோடு வரக்கூடிய இந்த அம்மா சோமவார அமாவாசை, ஜேஷ்ட அமாவாசை அப்படின்னு சொல்லப்படக்கூடிய வைகாசி அமாவாசை திருநாளின் பொழுது எந்த குறிப்பிட்ட விஷயங்கள் அனைத்துமே கடைபிடிக்கணும், எல்லா விதமான கஷ்டங்களிலிருந்தும் விடுபடணும், பித்ருதோஷம் நீங்கணும், சகல விதமான பாவங்களும் நம்மளை விட்டு விலகி எல்லா விதமான நன்மைகளும் வந்தடையணும் அப்படின்னு சொல்லும் பொழுது கண்டிப்பாக அனைவருமே கடைபிடிக்க வேண்டிய ஒரு சில முக்கியமான விஷயங்கள் என்ன அப்படிங்கிறதுக்கு உண்டான தகவல்கள் எல்லாமே பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். கண்டிப்பாக இந்த பதிவு அனைவருக்குமே பயனுள்ளதாக அமைந்திருக்கும்னு சொல்லி நினைக்கிறேன். அப்படி பயனுள்ளதாக இருக்கக்கூடிய பட்சத்தில் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் தவறாமல் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இந்த தகவல்களை பார்த்து பயன்பெறட்டும். நாளைக்கு மறுபடியும் ஒரு அட்டகாசமான பதிவோடு உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.